கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய ஆலோசனையின்படி இந்த நாளிலே நடத்துவாராக. தேவன் நம்மை பிழைக்க பண்ணுகிறவர். தம்முடைய ஜனங்களை அவர் பிழைக்க பண்ணி அவர் நடத்துகிறவர். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது எசேக்கியேலின் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே 18ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானே ஆகில் அவன் தன் ஆத்துமாவை பிழைக்க பண்ணுவான். ஆம் தேவ பிள்ளையே, அவன் தன் ஆத்துமாவையே பிழைக்க பண்ணுவான். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் தங்கள் துன்மார்க்கத்திலே நிலைத்திருக்கிறவர்கள் உண்டு, துன்மார்க்கத்தில் விழுந்து கிடக்கிறவர்கள் உண்டு. இன்றைக்கு துன்மார்க்கத்தில் விழுந்து கிடக்கிறதான துன்மார்க்கரை பார்த்து வேதம் அழகாய் சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய வழிகளில் நடவாமல். துன்மார்க்கர் என்று சொல்லும் பொழுது என்ன? கர்த்தருக்கு பிரியமல்லாத வழிகளில் நடக்கிறதான மனிதர்கள், தேவனை ஏற்றுக்கொள்ளாமல் அவருக்கு ஏற்ற வழியில் நடவாமல் கர்த்தருக்கு பிரியமல்லாத காரியங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வைத்துக்கொண்டு அதை பின்பற்றி போகிறவருடைய வாழ்க்கை. அப்போ இந்த துன்மார்க்கன் செய்கிற காரியம் என்ன? மற்றவர்களை நீதிமான்களையும் தன் துன்மார்க்கத்திலே விழ வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தில் விழுவான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவன் அக்கிரமத்திலே விழுந்து கிடப்பான். அவனை எழும்ப பண்ணுவார் இல்லை, அவன் எழும்புவதில்லை. எப்படி ஒரு பன்றி சேற்றில் விழுந்து அதில் புரண்டு கொண்டே இருக்குமோ, நீங்க என்னதான் அதை குளிப்பாட்டி பாருங்க, அது சேரை பார்த்துச்சுன்னா சேத்துல தான் போய் உட்கார விரும்பும். அப்படியே துன்மார்க்கனும் அவன் இருக்கிறான். சில பேருடைய வாழ்க்கையை பார்த்துருக்கிறேன், அதை குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம பல காரியங்களை சொல்லுவோம், இன்னும் அதை விட்டு வெளிவராத நபர்கள் உண்டு, அதிலேயே விழுந்து கிடக்கிறவர்கள் உண்டு. நாட்கள் எவ்வளவு ஆனாலும் மீண்டும் மீண்டும் அதிலே விழுந்து கிடக்கிறவர்கள். இன்னும் சிலர் பாருங்க, பொய் சொல்லுவார்கள். பொய், அந்த பொய் அவர்கள் வாயை விட்டு போகவே போகாது. என்ன மாறட்டும், என்ன ஊழியத்துக்குள்ள வரட்டும், இன்னும் அந்த பொய்யில நிலைத்து இருக்கிறவர்கள் ஏராளம் உண்டு, ஏராளம் உண்டு. எப்படிதான் அந்த பொய் அவங்க வாயிலிருந்து வரும் தெரியாது. ஒரு சிலரை பார்க்கும் பொழுது சரளமா நமக்கு தெரியும் அவங்க தவறு பண்ணி இருக்கிறாங்க, நமக்கு தெரியும் சில காரியங்கள்ல அவர்கள் தவறி இருக்கிறார்கள் என்று சொல்லி வாயை திறந்த அப்படியே சரளமான பொய்கள்.
அப்போ அந்த துன்மார்க்கத்திலே விழுந்து கிடக்கிறதான நபர்கள் அவர்கள் தங்கள் ஆத்துமாவை சேதப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, அக்கிரமங்களான காரியங்கள் என்னெல்லாம் உண்டோ அதனுடைய வாழ்க்கையிலே தீங்கை பிணைத்து அதில் கிடக்க வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதை தான் வார்த்தை சொல்லுகிறது, துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானே ஆகில். நீ நியாயத்தை செய்யணும்பா, நீ நீதியை செய்யணும், அந்த பாதையில நீ ஓடி வரணும். அப்போதான் உன் ஆத்துமாவை நீ என்ன செய்ய பண்ண முடியும்னா பிழைக்க பண்ண முடியும். இல்ல உன் ஆத்துமா பிழைக்க பண்ண முடியாது. அவன் ஆத்துமா சாகும், பாவத்தின் சம்பளம் அது மரணமா இருக்கும். அப்ப அவன் ஆத்துமா செத்ததை போல அது காணப்படும். வேண்டாம் அந்த அனுபவங்கள் இல்ல. ஆண்டவர்கிட்ட கேட்ப, ஆண்டவரே எங்கள் ஆத்துமா பிழைத்திருக்கத்தக்கதாக துன்மார்க்கத்தை விட்டு நீதியின் பாதையிலே, கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தத்தின் பாதையிலே அவைகளிலே ஓட நிலை நிற்க நிலைத்திருந்து எழும்ப தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு அருள் செய்வீராக. தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அவர் அருள் செய்வாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் அவர்களை பிழைக்க பண்ணும் விதமாக விட வேண்டியவைகளை விட்டு துன்மார்க்கத்தை தொடர்ந்து பற்றி கொள்ளுகிறவர்களாய் அல்ல, நீதியின் வழியில் நடக்க மனதுள்ளவர்களாக நீதியை பற்றி கொண்டு அவைகளிலே நிலைத்திருக்கிற ஒரு மேலான அனுபவத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு என் தேவனே தருவீராக. அவைகளிலே நிலைத்திருக்க பண்ணும், ஆசீர்வாதமாய் நடத்தும், சமாதானமாய் காணப்பட தங்கள் ஆத்துமாவை பிழைத்து இருக்க பண்ண உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆம் தெய்வ ஜனமே, உங்கள் ஆத்துமாக்களை பிழைத்திருக்க பண்ணுங்கள். வேதம் அதை தான் சொல்லுகிறது, தன் ஆத்துமாவை காக்கிறவன் ஞானம் அடைவான். உங்கள் ஆத்துமாவை காத்துக்கொள்ளுங்கள், நீதியின் வழியில் நடவுங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய கிருபைகளை செய்வாராக. God bless you. God bless you.